அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை, பரணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை இன்று உயரும். நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இன்று கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது நினைத்தது போல் நடக்கவில்லை. எதிர்பார்த்தது கொஞ்சம் கூட வருவதாக காட்டவில்லை. என்ன செய்வது என்ற ஒரு திகைப்பு உங்களுக்கு இன்று ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மற்றும் அசுப விரயம் ஒன்றையும் காணலாம். கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு உண்டு. விரும்பிய ஒரு பொருளை நியாயமான விலைக்கு மிகவும் உபயோகமாக நீங்கள் வாங்கும் நாளில் இந்த நாளும் ஒரு நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். மதிப்பு உயரும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. இது நடக்கும், இது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து ஏதேதோ திட்டங்கள் சில தீட்டியிருப்பீர்கள். அவைகளையெல்லாம் ஒழுங்காக செயல்படுத்த முடியாத அளவுக்கு இந்த நாள் இருக்கிறது. கூடுதல் உழைப்பு தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் பாராட்டும் பணமும் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஆற்றும் அத்தனை செயல்களிலும் மற்றவர்கள் குறை காணுகின்ற நாளாக காட்டுகிறது. ஒருவர் இருவர் என்று சொன்னால் பரவாயில்லை, பலரும் காட்டுகின்றார்கள். எனவே சற்று கூடுதல் கவனம் தேவை உங்களது செயல்களில். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரும் ரசிக்கும்படி சந்தோஷப்படும்படி ஒரு சில செயல்களை நீங்கள் நல்லபடியாக இன்று செய்வதால் உங்கள் மதிப்பு உயரும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் கவனமாக செய்தாலும் அடுத்தவர்களை திருப்திப்படுத்த முடியாத அளவுக்கு உங்களது செயல்கள் இன்று இருக்கின்றன. உங்களுக்கே அது தெரிந்திருக்கிறது. சற்று கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத வம்புகள் வருகின்றன. நீங்கள்தான் உங்களை கட்டுப்படுத்தி கொண்டு எந்த ஒன்றிலும் தலையிடக்கூடாது.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது புதிய முயற்சி ஒன்று வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதைவிட முக்கியமாக உங்களால் தாங்க முடியாத ஒரு பழுவினை உங்கள் தலையில் சிலர் ஏற்றலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகள் எவ்வளவு நன்மை, அதனுடைய அவசியம் என்ன என்பதை அனுபவபூர்வமாக அறிந்து நீங்கள் ஆனந்தப்படும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்றன. வந்ததும் அல்லாமல் வீண் செலவு, வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிட்டு செல்லுகின்றன. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். எனவே கூடுதல் கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கஷ்டமான காரியத்தை கூட இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். முடிவுக்கு பிறகு நீங்களே ஆச்சரியப்படுவதும் உண்டு. ஏனென்றால் இது எங்கே நடக்கப் போகிறது, முடிக்க முடியுமா என்று சந்தேகித்த உங்களுக்கு இந்த வெற்றி அளவிலா ஆனந்தத்தை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வரவேண்டிய புகழ், உங்களுக்கு வரவேண்டிய ஒரு வரவு, நல்வரவு இன்று கைமாறி போகிறது.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் உண்டு. தேர்ந்தெடுக்கப்படும் நாளாக காட்டுகிறது. இதன் காரணமாக உங்களது முக்கியத்துவம் பலராலும் இன்று உணரப்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி பொங்கும் நாள் இந்த நாள். உடலாலும் உள்ளத்தாலும் திருப்தியை அடைவீர்கள் நீங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே ஒரு வெறுமை ஏற்படுகிறது உங்களுக்கு. மனதிலே ஒரு புகைச்சல், ஒரு பரபரப்பு இவைகள் ஏற்படுகின்றன. இவைகளுக்கு மூல காரணம் நீங்கள் நினைத்தது நினைத்தது போல் நடக்காத காரணத்தால். சற்று உங்களை சாந்தப்படுத்தி கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்கும். உங்களது செயல்பாடுகள் பாராட்டப்படும். இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் ஏன் இந்த தேவையற்ற முயற்சியை செய்கிறோம் என்று ஒரு முயற்சியை, ஒரு செயலை ஆரம்பித்து பாதி தூரம் கடந்தபின் நீங்கள் நினைக்கும் நாளாக இருக்கிறது. யோசித்து செய்யுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். தேவையான பணம் கிடைக்கும். திருப்தி உண்டாகும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனம் சற்று சஞ்சலப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்தது ஒரு வகையில், அதை பூர்த்தி செய்யும் வண்ணம் கிடைக்கவில்லை எதுவும். இதனால் மனதிலே ஒரு வெறுமை, போதுமான சுகமற்ற ஒரு தன்மை ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.